ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் திருநாவுக்கரசு. வாசலில் கார் சப்தம் கேட்டது. விஸ்வநாதன் கையில் இருந்த பிரஷை கீழே வைத்தான். ரமணி வேகமாய் வந்தான். தோழரே, திருநாவுக்கரசு. திருநாவுக்கரசு அரசியல் புள்ளி. எழுந்தான். ஆர்ப்பாட்டமாய் கை குலுக்கினார். நீங்க தானே விஸ்வநாதன்? தலையசைத்தான். இவனுடன் தரையில் உட்கார்ந்தார். இவனுக்கு சற்று கூச்சமாய் இருந்தது. திருநாவுக்கரசு சுற்றுப்புறம் அலசினார். எதிரில் வைக்கப்பட்டிருந்த தட்டில் இருந்த கோஷங்களை படித்தார். கை கொடுங்க, நல்லா வந்திருக்கு தோழரே. இவன் சிரித்தான். என்னடா இது, தோழரேன்னு நம்ம பாஷையில பேசுறானேன்னு பாக்குறீங்களா? தோழாங்கிறது பொதுவான வார்த்தை தானே? ஆமாம். திருநாவுக்கரசு பேச ஆரம்பித்தார். உங்களோட தொடர் போராட்டத்தை கட்சி தீவிரமாக கவனிச்சிட்டு வருது. உங்கள் கம்பெனியில் எத்தனை பேர் இருக்கீங்க? 600 பேர் இருக்கும். அப்போ குறைச்சலா 600 குடும்பம் இப்போ நடு ரோட்டில் நிற்குது. கையவாளி பசங்க லாபத்தை சொலையாக முழுங்கிடுறது, ஆ ஊனா லாக் அவுட் பண்ணிடுறது. விஸ்வநாதன் அவரையே பார்த்து கொண்டிருந்தான். கம்பெனி மூடி எவ்வளவு நாள் ஆகுது? அடுத்த வாரம் வந்தால் 4 மாதம் முடியுது. அப்போ எல்லாரும் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறீங்க? கஷ்ட ஜீவனம்தான், என்ன பண்ணுறது, கடன் வாங்கி ஓட்டிகிட்டு இருக்கோம். தலைவருக்கு புரிஞ்சிருக்கு, அதான் என்ன இங்கே அனுப்பியிருக்காரு. விஸ்வநாதன் அதிர்ந்தான். தலைவர் எனப்பட்டவர் முன்னாள் முதல்வர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர். என்ன தலைவரா? ஆமாம், உங்க நல்ல நேரம், அவர் கருணை உங்க மேலே விழுந்திருக்கு. விஸ்வநாதன் முகம் சுளித்தான். தலைவர் உங்களோட பேச விரும்புறாரு. எதுக்கு? எல்லாம் உங்க நல்லதுக்கு தான் தோழரே. சொல்லுங்க. நானே சொல்லிடுறேன், உங்க யூனியனுக்கு நம்ம கட்சி பேரை வச்சிருங்க, உடனே பலன் கிடைக்கும். அது எப்படி சார்? அவசரப்படாதீங்க, இப்போ நடக்கிறது பேய் அரசாங்கம், தனித்து நின்று போராட முடியாது. அதான் நாங்கள் உதவலாம்னு நினைக்கிறோம். வேண்டாம் சார். ஏன்? எங்களுக்கு அரசியல் வேண்டாம் சார். நாங்கள் அரசாங்கத்தை எதிர்த்து போராடல, எங்கள் மேனேஜ்மெண்ட்டை தான் எதிர்க்கிறோம். புரியாமல் பேசாதீங்க தோழரே. 4 மாதம் ஆச்சே, மேனேஜ்மெண்ட் கண்டுக்கல, அப்போ யார் உதவி பண்ணணும்? அரசாங்கம் தானே. என்ன நடவடிக்கை எடுத்தது? விஸ்வநாதன் சுலபமாய் புரிந்து கொண்டான். இது அரசியல் தந்திரம், குழம்பிய குட்டையில் தூண்டில் வீசும் அயோக்கிய சித்தாந்தம். தயவு செஞ்சு விட்டுடுங்க சார், எங்களை அரசியல் இழுத்து விடாதீங்க, எங்கள் ஒற்றுமையால் நாங்கள் சாந்திப்போம். திருநாவுக்கரசு முகம் மாறினார். இதுதான் உன்னோட முடிவாயா? விஸ்வநாதன் எழுந்து கை கூப்பினான். டயர் தேய பிரேக் அடித்து அந்த போலீஸ் ஜீப் யூனியன் ஆபீஸ் முன் நின்றது. தட்டிகள் மிதிக்கப்பட்டன. விஸ்வநாதன் குழப்பமாய் பார்த்தான். எஸ்ஐ முரட்டுத்தனமாய் தென்பட்டார். யார் யா விஸ்வநாதன்? இவன் முன்னால் போனான். நீதானா? வா என்னோட ஸ்டேஷனுக்கு. ரங்கநாதன் எதிர்கேள்வி கேட்டான். எதுக்கு அரெஸ்ட் பண்ண போறீங்களா? வாரண்ட் இருக்கா? எஸ்ஐ சட்டென ரங்கநாதன் கன்னத்தில் அறைந்தார். என்ன சினிமான்னு நினச்சிக்கிட்டியா? வாரண்ட் கேட்கிறியா? இன்ஸ்பெக்டர், இது சரியில்லை. விஸ்வநாதன் கத்தினான். எஸ்ஐ சிரித்தார். சரிதான், வாயா. இவனை நெட்டி தள்ளினார். விஸ்வநாதன் கோபாலிடம் சொன்னான். நான் போறேன், நம்ம லாயர் அழைச்சிட்டு வா. அவர் ஊருக்கு போயிருக்காரே. சரி, நான் முன்னால போறேன், பின்னால வாங்க. போலீஸ் ஜீப்பில் ஏற்றப்பட்டான். ரங்கநாதன் இன்னும் கன்னத்தை விட்டு கையை எடுக்கவில்லை. போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டம் இருந்தது. இவனை தரையில் உட்கார சொன்னார்கள். சார், நான் என்ன தப்பு பண்ணினேன்? பளிச்சென அறை விழுந்தது. வாய்க்குள் உப்பு கரித்தது. யாரோ இவன் தோளை உலுக்கினார்கள். திரும்பினான் திருநாவுக்கரசு. தோளில் கையை வைத்தார். பயப்படாதீங்க தோழரே. எஸ்ஐயிடம் போனார். யோ, எதுக்கே அவரை பிடிச்சி வச்சிருக்கீங்க? அவர் கம்பெனி ஓனர் புகார் கொடுத்திருக்காரு. அவர் கம்பெனி தீ வைக்க இவங்க திட்டம் போடுறாங்களாம். திருநாவுக்கரசு நக்கலாய் சிரித்தார்.
நான் இப்போ புகார் கொடுக்குறேன், அந்த ஆள் என்னை கொல்ல வந்தான்னு. கம்பெனி ஓனர் இங்கே கொண்டாட முடியுமா? எஸ்ஐ முறைத்தார். பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டமா? இது நம்ம ஆளு, விட்டுடு. திருநாவுக்கரசு அதட்டியே பேசினார். கடைசியில் எஸ்ஐ ஒத்துக்கொண்டார். வெளியே வந்தார்கள். ஒரு நிமிஷம் தோழரே, காரில் உட்காருங்க, அவனை நல்லா மிரட்டிட்டு வரேன். திருநாவுக்கரசு உள்ளே போனார். எஸ்ஐ சிரித்தார், கண் சிமிட்டினார். எல்லாம் சரியா? சரியா, நன்றி தோர. நீங்கள் எதுக்கு ஏன் நன்றி சொல்கிறீங்க? இந்த வேலை தலைவர் போட்ட பிச்சை. தலைவர்கிட்ட என்னை பற்றி சொல்லுங்க. நான் போட்ட போட்டில் யூனியன் ஆள் மிரண்டுட்டான். இப்போ நீங்கள் எது சொன்னாலும் கேட்பான். திருநாவுக்கரசு தலையை சேர்த்து வெளியே வந்தார். விஸ்வநாதன் நகம் கடித்து நின்று கொண்டிருந்தான். எங்கே போகணும் தோழரே? யூனியன் ஆஃபீஸில் இறக்கி விடவா? வேண்டாம், நானும் உங்களோட வரேன். எங்கே? தலைவரை பார்க்க. திருநாவுக்கரசு சிரித்தார்.